இந்த மாதிரி டேஸ்டான ஹெல்த்தியான கோதுமை அடை தோசை செஞ்சு நைட்டு டின்னருக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து முட்டைக்கோசு, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே சேர்த்துருக்கோம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கோதுமை அடை தோசை தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெண்டு கப்பில் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் துருவி வச்சுருக்கிறேன். பீட்ரூட் துருவி வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கேரட் சேர்த்துக்கிறேன், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன், பீட்ரூட்டும் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து மாவில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ வந்து இந்த அடை தோசையை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் பீஸ் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு கொஞ்சமாக தாளிப்பு கொடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். இப்படி தண்ணியாக இருந்தால் தான் இந்த தோசைக்கு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து தோசை அடை தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் இருந்துச்சுன்னா நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. ஒரு சைடு வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ அது வந்து பரட்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த அடை தோசைக்கு தேங்காய் சட்னி தாங்க சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.